ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப் கார்மிக் ரிலேஷன்ஷிப்பா இல்லை சோல்மேட் கனெக்ஷனா? ஓகே, உங்களோட இந்த கனெக்ஷன் கார்மிக் கனெக்ஷனா இல்லை சோல்மேட் கனெக்ஷனா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங் மூலயமா நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங், எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, யாருக்காகவும் பர்டிகுலராக இந்த ரீடிங் பண்ணலை. இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஓகேவா? உங்களுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட பர்சனல் ரீடிங் பார்க்கலாம். பர்சனல் ரீடிங்க்கு நீங்கள் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னா, நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் Sunshine tarot reading சேனலோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம், ஓகேவா? ஓகே, உங்களோட ரிலேஷன்ஷிப் கார்மிக் ரிலேஷன்ஷிப்பா இல்லை சோல்மேட் கனெக்ஷனா? First card Five of Cups, Ten of Swords ரிவர்ஸில் வந்திருக்கு, Emperor, World, Four of Swords, King of Pentacles, Four of Cups, Nine of Pentacles, Ace of Pentacles, The Empress. Okay, இப்போ வந்து 10 கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். Five of Cups, Ten of Swords reversed, Emperor, World card, Four of Swords, King of Pentacles, Four of Cups reversed, Nine of Pentacles, Ace of Pentacles and Empress. Okay, 10 cards எடுத்திருக்கோம். இது வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட connection karmic connection or soulmate connection, இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு கார்மிக் கனெக்ஷன் மாதிரி தான் தெரியுது, பட் இதில் சோல்மேட் எனர்ஜியும் இருக்குது. ஓகே, இப்போது இந்த ரீடிங் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கார்மிக் கனெக்ஷன்னா என்ன அண்ட் சோல்மேட் கனெக்ஷன்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்மிக் கனெக்ஷன் அப்படிங்கிறது பாஸ்ட் லைஃப் கர்மா, அதாவது போன ஜென்மங்களில் வந்து அன்ரிசால்வ்டு கர்மா இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்கியை முடிக்கிறதுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் அந்த பர்சன் வந்து உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க, ஓகேவா? இது வந்து லெசன்ஸ் வந்து இவங்க எப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ஒரு அன்பு, அமைதி, சந்தோஷம் இதை கொடுக்கறதுக்காக இந்த ரிலேஷன்ஷிப் இருக்காது. உங்களுக்கு நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுக்கறதுக்காக, லெசன்ஸ் not love, ஓகேவா? உங்களுக்கு அன்பு கொடுக்கறதுக்காக வர ரிலேஷன்ஷிப் இல்லை, உங்களுக்கு பாடங்களை கொடுக்கறதுக்காக வர ரிலேஷன்ஷிப் தான் இது, ஓகேவா? அதுதான் கார்மிக் ரிலேஷன்ஷிப். இதுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நிறைய ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், அடிக்கடி சண்டைகள் வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும், ஒரு அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜியை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அதே அளவுக்கு அந்த இடத்துல பெயினும் அதிகமாக இருக்கும், நிறைய துன்பங்கள் இருக்கும், ஓகேவா? ஒன் சைடடாக எஃபர்ட் அல்லது ஒரு இம்பேலன்ஸ்டாக இருக்கும். யாராவது ஒருத்தர் மட்டும்தான் எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதிகமாக பெயின் இருக்கும், ப்ளஸ் ஹீலிங் ப்ளஸ் க்ரோத். இதுதான் வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப். ஸோ அவுட்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான கார்மிக் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு டெம்ப்ரரி ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கும். ஓகேவா? ஒரு லெசன் கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் வரும். அந்த லெசன் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் யூனிவர்ஸ் வந்து அந்த பாண்டிங்கை வந்து எண்ட் அப் பண்ணிடும். அதுதான் வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப். ஓகே, இதுவே சோல்மேட் கனெக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோல் பாண்ட், உங்களோட ஆன்மா அப்புறம் அந்த பர்சனோட ஆன்மா ரெண்டுமே ஒரே வைப்ரேஷனில் இருக்கும். ஓகேவா? அதுதான் வந்து soulmate connection. Love plus growth. இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பும் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தும் இருக்கும். ஓகேங்களா? கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான, ஒரு சப்போர்ட்டிவ், ஒரு பேலன்ஸ்டாக இருப்பீங்க ரெண்டு பேருமே. அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் தான் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகேவா? ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தூக்கி விடுற மாதிரி, அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சப்போர்ட் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த ஈகோ கிளாஷுங்கிறது இருக்காது. ஈகோ கிளாஷ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கும் ரெண்டு பேருக்கு இடையில ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேவா? புரிதல் நிறையா இருக்கிறதுனால பிரச்சனைகள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் குறைவாக இருக்கும், பிரச்சனைகள் வராது சோல்மேட் கனெக்ஷன் தான். ஓகே, பெரும்பாலுமே வந்து சோல்மேட் கனெக்ஷன் அப்படின்னா ஒரு லாங் லாஸ்டிங் ஒரு கமிட்டட் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும். மேரேஜ் லைஃப் இருக்கும், ஃப்யூச்சர் வந்து மேரேஜில் இருக்கும். ஃப்யூச்சருமே ரெண்டு பேருமே வந்து எண்ட் வரைக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். எதுலன்னா இந்த சோல்மேட் கனெக்ஷனில். ஓகே, கார்மிக் வந்து உங்கள் பாஸ்ட் லைஃப் கர்மாவை கிளியர் பண்ணும், பெயின்ஃபுல் டீச்சர்னு சொல்லலாம். கார்மிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கள வந்து ஒரு வலியோட கூடிய பாடங்களை கொடுக்குற ஒரு நபர். ஓகேவா? இதுவே சோல்மேட் அப்படின்னா உங்கள் ஆன்மாவோட நேச்சுரலாக ஹார்மோனி ஷேர் பண்ணுற ஒரு ட்ரூ பார்ட்னர். ஓகே, இதுதான் சோல்மேட்டுக்கும் கார்மிக் பார்ட்னருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். உங்கள் relationship karmic connection or soulmate connection. ஓகேவா? இந்த ரீடிங்கை இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கனெக்ஷனில் வந்து ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதுனால நிறைய ரெக்ரெட், நிறைய குற்ற உணர்ச்சி, ஒரு மிஸ் பண்ணுற ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? நீங்கள் ஒருத்தர் மட்டும் அந்த எனர்ஜியில் இல்லை, ரெண்டு பேருமே மிஸ் பண்ணிட்டோம், நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. இது வந்து கார்மிக் பாண்டை சொல்கிற ஒரு கார்டு. அதுக்கான ஃபஸ்ட்டு க்ளூவாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த relationship karmic bonding, karmic connection அப்படிங்கிறதுக்கான ஃபஸ்ட்டு க்ளூவாக இந்த கார்டை எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெயின்ஃபுல் எண்டிங், ஆனாலும் முழுசாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. பாஸ்ட் பீட்ரேயல்ஸை வந்து ஹீல் பண்ணுற ப்ராசஸில் ரெண்டு பேருமே இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கிறது. ஓகேவா? இந்த கார்டு வந்து கார்மிக் ஹீலிங்கை வந்து ஸ்ட்ராங்காக காட்டுது. கார்மிக் ஹீலிங்கை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக காட்டுற ஒரு கார்டு இது. ஓகேவா? ஸோ இந்த கார்டுமே வந்து இந்த கார்மிக் பாண்டுக்கான க்ளூ மாதிரி தான் இருக்குது. அடுத்து தி எம்பரர். ஓகே, எம்பரரும் இருக்குது, எம்ப்ரஸும் இருக்குது. ஸோ இந்த கனெக்ஷனில் வந்து ஒரு கண்டிப்பாக கண்ட்ரோல், ஈகோ கிளாஷ், ஒரு ஸ்டபர்னஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எம்ப்ரஸும் இருக்காங்க, எம்பரரும் இருக்காங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஈகோ கிளாஷஸ் நிறையா இருக்கும். ரெண்டு பேர்கிட்டையுமே பிடிவாதம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போது ஈகோ கிளாஷஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் இப்போ வந்து செப்பரேஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஓகேவா? நிறைய பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீ பெருசாக நான் பெருசாக அப்படிங்கிற மாதிரியான ஈகோ கிளாஷஸ்லாம் வந்து ரெண்டு பேருமே இப்போது செப்பரேஷனில் இருக்கிறதுக்கான ஒரு டெம்பரரி செப்பரேஷன், ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரியான ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு ஒரு மியூட்டில் கூட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டு காட்டுது. ஓகேங்களா? ஸோ நான் தான் சரி அப்படின்ற ஒரு அந்த ஸ்டாண்ட் வந்து உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்கும். நான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரியான எனர்ஜி ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து கார்மிக் லூப்பில் சிக்கின மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான். ஓகேவா? இந்த ரெண்டு எம்பரர் இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக இதில் கார்மிக் கனெக்ஷனுக்கான எனர்ஜி இருக்குது. அதே சமயம் எம்பரர் வந்து ஸ்டெபிலிட்டியை ரெப்ரெஸ் பண்ணுறதால சோல்மேட் லெவல் ஃபவுண்டேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேவா? இந்த எம்பரர் கார்டு வந்து ஸ்டெபிலிட்டியை மீன் பண்ணுற கார்டு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் சோல்மேட் லெவல் ஃபவுண்டேஷன் இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஓகேவா? கார்மிக் லூப் இருந்தாலும் சோல்மேட் எனர்ஜியும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குங்கிறத நம்ம இந்த கார்டு மூலயமா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா வேர்ல்டு கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கனெக்ஷனில் வந்து ஒரு சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேவா? ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகுது, முடியுது அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து உங்கள் கார்மிக் டெபிட்ஸை வந்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாதை. உங்களோட பழைய கடன்கள், பழைய பாக்கியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கார்மிக் அந்த கர்மா பாக்கியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை முடிக்கிறதுக்கான ஒரு பாதையாக இது இருக்கலாம். ஆனால் சோல்மேட் பாண்டாக இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஒரு விஷயம் கார்மிக் அந்த கர்மா பாண்டிங், கர்மாவோட பாக்கியெல்லாம் முடிக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் சோல்மேட் பாண்டாக இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. அப்படின்னா இந்த கார்மிக் லெசனை நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கப்புறம், இந்த கார்மிக் பாண்டிங் எண்டப் ஆனதுக்கப்புறம் ஒரு ரியல் யூனியன் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வேர்ல்ட் கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் இருக்கு, மெசேஜ். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் ஷோர்ட்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஹீலிங், ஒரு ரெஸ்ட்டு, ஒரு சைலன்ஸ் பீரியட் தேவை அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்லுது. ஓகேவா? ரெஸ்ட் எடுக்கணும், மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஓய்வு தேவைப்படுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ இது வந்து கார்மிக் பிரேக் டைம் இது. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டு சொல்கிறது. இப்போ ட்ரை பண்ணினா வேலைக்கு ஆகாது. ஓகேவா? அப்படியே அமைதியாக இருங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்பிரிச்சுவல் பாஸ் நீடட் அப்படிங்கிறது தான் இந்த ஃபோர் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பாண்ட் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, ஒரு மெச்சூரிட்டி, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பால் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, ஒரு மெச்சூர் பிஹேவியர் உங்ககிட்ட வரும், ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக நீங்கள் நடந்துப்பீங்க. அது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்க வந்திருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து சோல்மேட் எனர்ஜினே சொல்லலாம். ஓகேவா? இந்த கார்டு வந்து சோல்மேட் எனர்ஜிக்கான ஒரு கார்டு. ஆனால் கார்மிக் ட்ரிகருக்கு பிறகு தான் அது வந்து வெளிப்படும். ஓகேவா? ஒரு கார்மிக் ட்ரிகருக்கு அப்புறமா தான் இந்த soulmate எனர்ஜி வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்து ரிவர்ஸில் இருக்குது. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆரம்பத்தில் இக்னோர் பண்ணின சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து ரெண்டு பேருமே இப்போ வந்து ரியலைஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகேவா? இது வந்து கார்மிக் ரெக்ரெட்டை வந்து ஒரு சோல்மேட் ஓப்பனிங்காக மாற்றுறதுக்கான ஒரு பொட்டென்ஷியல். ஓகே, ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் அவங்கவுங்களுக்கு கிடைச்ச நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத ரெண்டு பேருமே ரியலைஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேவா? ரொம்ப வருத்தப்படுறீங்க. இது வந்து அடுத்து ஒரு சோல்மேட் ஓப்பனிங்காக இதை மாற்றுறதுக்கான ஒரு எனர்ஜி தான் இது. ஓகேவா? ஆரம்பத்தில் வேறு ரெண்டு பேருக்குமே வேறு ஏதாவது ப்ரொப்போசல்ஸ் வந்திருக்கலாம், வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்கலாம், வேறு சான்ஸ் கிடச்சிருக்கலாம். அதை ரெண்டு பேருமே இக்னோர் பண்ணிட்டீங்க. அதை நினச்சி இப்போ வருத்தப்படுறீங்க. அதாவது ஏண்டா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம், வலி எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் soulmate கனெக்ஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜ். அடுத்து நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட growth, independence, self love, self worth இதை வந்து நீங்கள் பில்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் வந்து இந்த கனெக்ஷனை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேவா? இண்டிபெண்ட்டாக நீங்கள் உங்களை நல்லா க்ரூம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் இப்படி ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கனெக்ஷனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கார்மிக் பர்பஸில் ரொம்ப ஒரு மெயினான ஒரு கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கார்மிக் பர்பஸ்லேயே இதுதான் ரொம்ப மெயின். நீங்கள் உங்கள் காலில் நிற்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணக்கூடாது, உங்களோட க்ரோத்தை நீங்கள் பார்க்கணும், நீங்கள் சுதந்திரமாக இருக்கணும், செல்ஃப் லவ் உங்களுக்கு முக்கியம்னு சொல்லித்தர ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு பாண்ட், செல்ஃப் ஒர்த்தை பில்ட் பண்ணுற ஒரு பாண்டாக இந்த பாண்ட் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து கார்மிக் கனெக்ஷனுக்கான ஒரு மெயின் பர்பஸ் தான் இந்த கார்டு. ஓகே, அடுத்து ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, கர்மா கிளியர் ஆனதும் ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். அது சோல்மேட் யூனியனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு புதுசாக ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம். ஓகே, உங்களுக்குள்ளேயே ரெண்டு பேரும் உங்கள் கர்மாவை தீர்த்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு நியூ பிகினிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சோல்மேட்டோட ஒரு புதுசாக ஒரு யூனியன் உங்களுக்கு வரலாம், ஒரு ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்து எம்ப்ரஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு வந்து ஒரு டிவைன் ஃபெமினின் எனர்ஜி. ஓகே, ஒரு அன்கண்டிஷனல் லவ், ஒரு நர்ச்சரிங் எனர்ஜியை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இது வந்து ஒரு சோல்மேட் பாண்டை வந்து ஸ்ட்ராங்காக நமக்கு இண்டிகேட் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? அட்லாஸ்ட் இந்த 10 கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து இது முழுக்க முழுக்க வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது. ஒரு ஆரம்பத்தில் கார்மிக் லெசன்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு நிறைய கார்மிக் லெசன்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுக்க போகிறாங்க. Five of Cups, இந்த Ten of Swords reversed and Emperor, இந்த 3 கார்டுமே உங்களுக்கு கார்மிக் லெசன்ஸை சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. World card and Four of Swords, இது மூலியமாக இந்த கார்மிக் லெசன்ஸ் எல்லாம் முடிய போகுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா King of Pentacles and Ace of Pentacles and Empress, இந்த 3 கார்டுமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை சோல்மேட் லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங் மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த கனெக்ஷன் வந்து கார்மிக் லெசன்ஸ் கொண்டு வராங்க, உங்களுக்கு கார்மிக் லெசன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த லெசன் முடிஞ்சதுக்கப்புறமா சோல்மேட்டாக ஒரு டீப் நர்ச்சரிங் கனெக்ஷனுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த லெசன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நிறைய சண்டைகள் வரும், வலி, பிரச்சனை, வேதனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், செப்பரேஷன் எல்லாமே வரும். வந்ததுக்கப்புறம் அதுதான் பாடங்கள். நீங்கள் நிறைய கற்றுக்கணும், தனியாக நிற்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணக்கூடாது, சொந்த காலில் நிற்கணும், உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும், உங்களை நீங்கள் லவ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே லெசன்ஸ், ஒரு கார்மிக் லெசன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்ததுக்கு அப்புறமா ஒரு சோல்மேட் கனெக்ஷன் இதில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு டீப் நர்ச்சரிங் கனெக்ஷனாக இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் இந்த பாடங்களெல்லாம் கற்றுக்கிட்டு ரியலைஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இந்த ரிலேஷன்ஷிப் உங்களோட கார்மிக் அந்த கர்மா முடிஞ்சு, உங்கள் பாஸ்ட் லைஃப் கர்மாலாம் முடிஞ்சு நீங்கள் ஒரு சோல்மேட் கனெக்ஷனுக்கு, சோல்மேட் லெவல், ஒரு சோல்மேட் லெவல் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரி ஆவீங்க. ஓகேவா? இதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து ஆரக்கிள் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட connection karmic connection or soulmate connection?
Okay, self love, responsibilities, new chapter. Okay, I am still trying to heal. நிறைய இது வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கீங்க, ஒரு செப்பரேஷன், ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட், ஒரு மியூட்டாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப். நீங்கள் வந்து இப்போ வந்து இது கார்மிக் ரிலேஷன்ஷிப்க்கான ஒரு கார்டு, கார்மிக் ரிலேஷன்ஷிப்பை இண்டிகேட் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? நீங்கள் அந்த செல்ஃப் லவ் பண்ண ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க. எப்போவுமே கார்மிக் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம செல்ஃப் லவ் பண்ணணும், நம்ம செல்ஃப் க்ரோத்தை பார்க்கணும், செல்ஃப் ஒர்த்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப் கற்றுக் கொடுக்குற லெசனாக இருக்கும். ஸோ இது வந்து self love, I am still trying to heal. அது இந்த கார்ட்ஸ் மூலியமாகவும் இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. அடுத்து responsibilities, I have to take care of my financial and emotional needs. Okay, இந்த கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு சொல்லும்போது நான் பார்த்துப்பேன், ஃபினான்ஷியல் வைஸ் நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கார்டு சொல்லியிருப்பாங்க. கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு வந்து ரொம்ப ஸ்டெபிலிட்டி, ஒரு செக்யூரிட்டி, ஃபினான்ஷியல் வைஸ் செக்யூரிட்டி, ஒரு மெச்சூரிட்டி, அது எல்லாத்தையுமே வந்து இந்த கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் தான் கொடுக்கும். ஸோ இந்த இடத்துலையும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கற்றுக் கொடுக்க வந்திருக்காங்க. அண்ட் நியூ சாப்டர், இதுக்கப்புறமா I am trying to move on, இதுலேருந்து மூவ் ஆன் ஆகி ஒரு நியூ சாப்டர் உங்களுக்கு க்ரியேட் ஆக போகுது. அது ஆரக்கிள் மெசேஜ் மூலியமாகவும் இன்னும் சொல்கிற மெசேஜ், இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இந்த soulmate card actually king of pentacles வந்து ஒரு கார்மிக் லெசன் முடிஞ்சதுக்கப்புறம் வர ஒரு சோல்மேட் கனெக்ஷனுக்கான ஒரு கார்டு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல செல்ஃப் லவ் கார்மிக் ரிலேஷன்ஷிப்கான ஒரு கார்டு. கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இதுக்கான கார்டு. கார்மிக் ரிலேஷன்ஷிப் அதோட ஹீலிங் ப்ராசஸ் முடிஞ்சு கார்மிக் லெசன்ஸ்லாம் கற்றுக்கிட்டு அந்த ஹீலிங் ப்ராசஸ் முடிஞ்சு சோல்மேட் லெவலுக்கு போகிறீங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஃபீல் பண்ணுறீங்க. அண்ட் then இது ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக மாறுது, நியூ சாப்டர் க்ரியேட் ஆகுது. ஸோ யூனிவர்ஸுமே நம்ம டேரோ ரீடிங்கில் என்ன பார்த்தோமோ அதை தான் ஆரக்கிள் மெசேஜ் மூலியமும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.